அதை கண்டு கொதித்து போனதால் தான் இந்த மா மனிதரை பற்றி சரியான தகவல்களை கொண்டு சேர்க்க வேண்டும் என்று நான் என்னோட பிஹெச்டிக்கு எப்படி கஷ்டப்பட்டு ஆராய்ச்சி பண்ணி உழைச்சனோ அது மாதிரி இந்த புஸ்தகத்தை எழுதினேன். எல்லா பிள்ளைங்களையும் கேட்டேன், சின்ன பிள்ளைங்களா, பாகவதர் தெரியுமா தம்பின்னு. இப்படி கிராப் வச்சுன்னு இருப்பாரு, ஒரு கொலை கேஸ்ல போட்டு ஜெயிலுக்கு போனாருன்னா இப்படித்தான் சொன்னார்கள். எந்த அளவிற்கு தவறான பிரச்சாரம் மக்கள் மனதிலே சென்றுள்ளது பாருங்கள். வின்ஸ்டன் சர்ச்சில் சொல்வார், there is no such opinion called public opinion, it is only published opinion. Press it again and again, ஆட்டோமேட்டிக்கா அது பப்ளிக் ஒப்பீனியன் ஆயிடும். தவறான தகவல்களை சொல்லி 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 ஒரு மா மனிதரை வில்லனாக சித்தரித்தார்கள். அந்த கொடுமைகள் எல்லாம் நீங்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மா மனிதரை பற்றி புத்தகம் எழுதினேன். எத்தனையோ பேர் படிச்சாங்க இந்த புத்தகத்தை. நம்ம ரூஸ்வெல்ட் ஐயா அந்த காலத்திலே மகாராஜாக்கள் இருந்தார்கள், பிரபுக்கள் இருந்தார். நான் தயங்கினேன், எனக்கு எதற்கு பாராட்டு விழா என்று சிரித்துக் கொண்டே சொன்னார். உங்களுக்கு பாராட்டு விழா அல்ல கார்விட்டோன், பாகவதற்கான பாராட்டு விழா. அந்த புத்தகத்தை நீங்கள் எழுதியதற்காக உங்களையும் பாராட்டுகிறோம் என்று சொன்னார். அவர் சொன்ன உடனே பாருங்க, எவ்வளவு பெரிய பெரிய மனிதர்களாக இந்த தம்பி இருக்காரு பாத்தீங்களா, ஷியாம், அற்புதமான தம்பி. இந்த தம்பி அவர் தான் கன் மாதிரி இந்த ராவண படத்தை போட்டு அற்புதமா எடிட் பண்ணாரு. அப்புறம் ஸ்ரீதர் சார், நம்ம கருணாநிதி ஐயா மிக உயர்ந்த பதவியை அரசு துறையிலே அலங்கரித்தார். அவங்க எல்லாம் ஓடி ஆடி வேலை செய்யறது பிரமிப்பா இருக்கு. கல்யாண ஸ்ரீதர் மேடம் மிகப்பெரிய எழுத்தாளர். நம்ம உலக நாயக அம்மா அங்க பாருங்க சைலண்டா உட்காந்துருக்காங்க. அந்த அம்மா தான் நம்ம ரூஸ்வெல்ட் ஐயாக்கு பக்க பலமாக இருந்து இந்த விழாவினை சிறப்பாக நடத்தி தந்த அந்த மா மனிதர், அவங்கள சொல்லணும். இப்படி எல்லாரும் உழைத்து உழைத்து அந்த மா மனிதரின் புகழை மீண்டும் சிறுமைப்படுத்தப்பட்ட ஒரு மனிதரை திட்டமிட்டு சிறுமைப்படுத்தப்பட்ட மனிதரின் புகழை பெருமைப்படுத்த வேண்டும் மீண்டும் என்று உயர்ந்த எண்ணத்திலே இந்த அருமையான விழாவினை நடத்தி இருக்கின்றார்கள். இங்கு இருக்கிற எல்லாருமே வேற லூமினரிஸ். நம்ம வக்கீல் ஐயா, அம்மா சாரதா நம்பி ஆரூரான் அம்மா, அதே தமிழ் கொஞ்சி விளையாடும் ஆழ்கடல் போன்ற பேரறிவு படைத்தவர் ராமகுருநாதன் ஐயா, நிறைக்குடம் என்னன்னு சொல்றது எல்லாருமே பெரிய பெரிய ஆளுங்க. பாண்டியன் ஐயா, நம்ம அண்ணன் இதே இது அண்ணன், செந்தமிழ் அன்னையை நாவிலே தாங்கி நிற்கும் அன்பு அண்ணன், இப்படி எல்லாரையும் சொல்லலாம். நான் I think நான் யாரும் சொல்ல மறக்கலன்னு நினைக்கிறேன், எல்லாரும் சொல்லிட்டேன். அப்படி இருந்த எல்லோருமே என் வணக்கத்திற்குரியவர்கள். எல்லாருமே பாகவதற்காக வந்திருக்கின்றீர்கள், அது தெரியும். ஒரே ஒரு நிமிஷம், நம்ம தினமணி ஐயா பேசினார் இல்ல, வைத்தியநாதன் ஐயா, அவர் தான் இந்த புத்தகத்திற்கு சிறப்பான மதிப்புரை எழுதினார். அற்புதமாக விற்பனையாச்சு, நிறைய போன் கால் வந்தது. அதன் பிறகு காவியநாயகன் பாகவதர் ஆவணப்படத்தை பற்றி சந்திரமௌலி சார் கிட்ட ஒரு பேட்டி எடுத்தார். ஒரு அரை பக்கத்துக்கு கலர் படத்தோடு அற்புதமாக போட்டிருந்தாங்க தினமணியில. தினமணிக்கு நன்றி. தினமலர் மதிப்புரைக்காக அனுப்பப்பட்ட புத்தகத்தை பார்த்து தினமலர்லேருந்து ஃபோன் வந்தது, அப்புறம் ஒரு லெட்டர் வந்தது. நாங்கள் வாரமலரில் இதனை தொடராக வெளியிட வேண்டும், சம்மதம் என்றால் எழுத்துப்பூர்வமாக சம்மதத்தை தாருங்கள் என்று. ஆனால் நானும் உடனே போய் எழுத்துப்பூர்வமாக சம்மதத்தை கொடுத்தோம். 21 வாரங்கள் வாரமலரில் பாகவதர் வாழ்க்கை சரித்திரம் தொடராக வெளிவந்து உலக அளவிலே பிரமாதமான ஒரு வெளிச்சத்தை பெற்றது.
என்று எண்ணிய பொழுது இதயகிரி ராமானுஜம் அவர்களிடமும் உலகநாயகி பழனி அவர்களிடமும் பாண்டியன் ஆகியோரிடமும் சொன்னபோது உடனடியாக ஒத்துக்கொண்டார்கள். நிச்சயம் நடத்துவோம், வெற்றிகரமாக நடத்துவோம் என்றார்கள். அதுபோல உலகநாயகி அவர்கள் இந்த அவர்களுக்கு பரிசும் மற்ற எல்லா செலவையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று அவர்கள் அறிவித்தார்கள். அதுபோல பலரும் இந்த விழாவிற்கு உதவி செய்திருக்கின்றார்கள். அவர்கள் எல்லாம் நான் குறிப்பிட வேண்டும். இந்த இன்னொரு செய்தி உங்கள் எல்லோருக்கும் மகிழ்ச்சியான செய்தி. இனி ஒவ்வொரு ஆண்டு மார்ச் 1ஆம் தேதி பாகவதர் விழாவினை பாகவதர் கலைமன்றம் சார்பாக நாங்கள் கொண்டாட இருக்கின்றோம் என்ற செய்தியை உங்களுக்கு தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த செய்தியை உங்களுக்கும் இனிதாக.
இருக்கும். பாகவதர் புகழ் நிச்சயமாக பரவும். கார்முகிலனுடைய எண்ணம் நிறைவேறும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சிக்கு உழைத்தவர்களுக்கு பேராசிரியர் டாக்டர் உலகநாயகி அம்மா அவர்களுடைய திருக்கரங்களால் பரிசு வழங்க இருக்கிறோம். இப்போது நம்முடைய நன்றி உரை சொல்லுகிற இரா கருணாநிதி அவர்களுக்கு பரிசு வழங்க சார் எடுத்துக்கொள்ளுங்க. கருணாநிதி அவர்களுக்கு இந்த நிகழ்ச்சியை மிக அழகாக தொகுத்து கொடுத்த எழுத்தாளர், குமுதம் இதழில் எழுதி கொண்டிருக்கிற எழுத்தாளர் கல்யாணி ஸ்ரீதர் அவர்களுக்கு, இந்த இசையை மிக அழகாக வடிவமைத்த ஸ்ரீதர் அவர்களுக்கு, சியாம் ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு இப்போது பரிசு தரப்படுகிறது. டக்கு டக்குனு கொடுங்க. நம்முடைய சக்திமான் அசோகன், அவர் வரவேற்புரை முடிஞ்சுன்னா வேலை முடிஞ்சுன்னா அவர் எடுத்து கொடுக்குற உதவி பண்ணணும். சக்திமான் அசோகனுக்கு, சக்திமான் அசோகனுக்கு. அடுத்து நம்முடைய சியாம் அவர்களுக்கு, அடுத்து ஸ்ரீதர் அவர்களுக்கு, வசீகரன் ஐயா இந்த பாகவதர் நிகழ்ச்சி வெளிவருவதற்கு மிக காரணமாக இருந்து அவருக்கு கார்முகிலோனுக்கு வலதுகரமாக இருந்தவர். இந்த நிகழ்ச்சியின் வெற்றிக்கு காரணம் கார்முகிலோன். கார்முகிலோன், அவர் கொடுங்க. கார்முகிலோன் வாங்க. ஆமா. அடுத்து வாக்கோ பாண்டியன் அவர்களுக்கு. வாக்கோ பாண்டியன். எடுத்து கொடுப்பாரு வாக்கோ பாண்டியன் அவர்களுக்கு. எழுத்தாளர் சங்கத்தின் சார்பாக நம்முடைய அம்மா உலகநாயகி அம்மா அவர்களுக்கு இப்போது சால்வை அணிவித்து சிறப்பு செய்கிறார் பேராசிரியர் டாக்டர் வச்சிரவேலு. நன்றிம்மா. நன்றி சொல்லுங்க. நன்றி உரை இரா கருணாநிதி, செயலக கவிஞர்.
திலகம் ஏழிசை வேந்தர் எம்.கே. தியாகராஜ பாகவதர் அவர்களுக்கு இசை புகழஞ்சலியும் அன்னாரை பற்றிய வரலாற்று நூல்.
ஊடகவியலாளர் எங்க? நாயுடு. சார், சார், ஒரு நிமிஷம் தம்பி.
போதுமா?